என் மனமே நீ கத்தோலிக்க திருமறையைப் போற்று. என் மனமே நீ கத்தோலிக்க திருமறையைப் போற்று, அதுவே வற்றாத அருள் வரத்தின் ஊற்று. என் மனமே நீ கத்தோலிக்க திருமறையைப் போற்று, அதுவே அற்றாத அருள் வரத்தின் ஊற்று. நீ எத்திக்கும் புகழ்பெற்ற வத்திக்கானை போற்று. நீ எத்திக்கும் புகழ்பெற்ற வத்திக்கானையும் போற்று, அங்குதான் உள்ளது தித்திக்கும் அருள் வாழ்வின் ஊற்று. நீ எத்திக்கும் புகழ்பெற்ற வத்திக்கானை போற்று, அங்குதான் உள்ளது தித்திக்கும் அருள் வாழ்வின் ஊற்று. நீ புண்ணிய பூமியையும் போற்று. நீ புண்ணிய பூமியையும் போற்று, அங்குதான் உள்ளது புண்ணியத்தின் ஊற்று. நீ வஞ்சகர் வலையில் விழாதே. நீ வஞ்சகர் வலையில் விழாதே, நீ வானுலக வாழ்வை இழந்தவன் அழாதே. நீ வஞ்சகர் வலையில் விழாதே, நீ வானுலக வாழ்வை இழந்தவன் அழாதே. நீ இறைநூலை வாசிக்க பழகு. நீ இறை நூலை வாசிக்க பழகு, அங்கு நீ காணலாம் இயேசுவின் திருமுகத்தின் அழகு. நீ இறைநூலை வாசிக்க பழகு, அங்கு நீ காணலாம் இயேசுவின் திருமுகத்தின் அழகு. நீ திருமறை குருக்களையும் நேசி. நீ திருமறை குருக்களையும் நேசி, உனக்கு மக மன மகிழ்வை தரும் திருக்குறளையும் வாசி. நீ திருமறை குருக்களையும் நேசி, உனக்கு மன மகிழ்வை தரும் திருக்குறளையும் வாசி. நீ புண்ணியத்தின் தேவதை அன்னை மரியை போற்று. நீ புண்ணியத்தின் தேவதை அன்னை மரியை போற்று, அவர்தான் வானுலக ஞானத்தின் ஊற்று. நீ புண்ணியத்தின் தேவதை அன்னை மரியை போற்று, அவர்தான் வானுலக ஞானத்தின் ஊற்று. நீ திருப்பலியில் திருவிருந்தை அருந்து. நீ திருப்பலியில் திருவிருந்தை அருந்து, அதுதான் தெய்வீக அருள் தரும் அருமருந்து. நீ திருப்பலியில் திருவிருந்தை அருந்து, அதுதான் தெய்வீக அருள் தரும் அருமருந்து. நீ உன் நாடு வாழ நற்கருணையை நாடு. நீ உன் நாடு வாழ நற்கருணையை நாடு, நீ உன் வீடு வாழ நற்கருணை நாதரை தேடு. நீ உன் நாடு வாழ நற்கருணையை நாடு, நீ உன் வீடு வாழ நற்கருணை நாதரை தேடு. நீ உன்னை தாழ்த்தி விண்ணை வாழ்த்து.
நீ உன்னை தாழ்த்தி விண்ணை வாழ்த்து, நீ விண்ணை போற்று தென்னை போல உன்னை மாற்று. நீ உன்னை தாழ்த்தி விண்ணை வாழ்த்து, நீ விண்ணை போற்று தென்னை போல உன்னை மாற்று. நீயோ இம்மண்ணில் வாழும் மனிதன், நீயோ இம்மண்ணில் வாழும் மனிதன், விண்ணில் வாழ்வோரே புனிதன். நீ உன் உற்றாரை மதி, உன் பெற்றோரை துதி. நீ உன் உற்றாரை மதி, உன் பெற்றோரை துதி. உன் ஆன்மாவை மாசுபடுத்துவது காசு. உன் ஆன்மாவை மாசுபடுத்துவது காசு, உன் ஆன்மாவிற்கு வாழ்வளிப்பவர் இயேசு. உன் ஆன்மாவை மாசுபடுத்துவது காசு, உன் ஆன்மாவிற்கு வாழ்வளிப்பவர் இயேசு.